ஆமாம் ஆமாண்ணா, ஒன்றானுங்க, பொருளை எடுத்துக்கிறானுங்க, வண்டி நிறுத்தி இருந்தால் டீசல் ஆட்டை போட்டுருவானுங்க.
லாரிக்காரங்களுக்கு நிறைய நடக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆ ஆ அதிக லாரி இருக்கிற கண்ட்ரி எதுன்னு தெரியுமா?
நாமக்கெல்லாம் ஒருத்தர் உள்ளே ஏசி வச்சு அந்த இது வெளியே வச்சு கொடுத்துருக்காரு. Welcome to Yogam Vlogs.
Welcome to Yogam Vlogs. நான் நிருபன் தொல்காப்பியன்.
நான் ஆதவன் ராமசாமி.
தம்பி, நாமக்கல்ல இருந்துக்கிட்டு இந்த விஷயம் நம்ம ஏன் இன்னும் போடாமல் இருக்கோம் அப்படின்னு எனக்கு உறுத்திட்டே இருந்தது.
நான் முட்டையானா கோழி, பருத்தி,
அதை தாண்டி அதெல்லாம் எங்கே எதில் போகுது சொல்கிற எல்லாத்தையும் எதில் கொண்டு போகிறாங்க தெரியுமா?
ஜவ்வரிசி, ட்ரக்.
ட்ரக்கா? லாரி தம்பி.
ட்ரக்குன்னா டிராக்டர் இல்லைண்ணா, ட்ரக்கு நான் அமெரிக்கன்.
ஓ, கரெக்டு தான் நீ சொல்கிறது. ஆக்சுவலாக அமெரிக்கன் இதில் ட்ரக்கு, ஆனால் நாம் லாரின்னு தானே தம்பி.
ம்
நம்ம பட்டி தொட்டியெல்லாம் பேர் போன ஒரு விஷயம் வந்து லாரி தானே.
ஆமாண்ணா, லாரின்னா எல்லாத்துக்கும் தெரியும்.
லாரி தான் எல்லாத்துக்கும் தெரியும். ட்ரக்குன்றது நீ சொல்கிற மாதிரி ஏதோ ஒரு பொக்லின்னு அந்த மாதிரி விஷயத்தை தான் ட்ரக்குன்னு சொல்கிறாங்க.
ஓ, எதனால் இங்கே லாரின்னு வந்துச்சு? பேர் காரணம்.
Because we are British.
ஓ,
அவன் பிரிட்டிஷ்காரங்க தம்பி. ஸோ மக்களே, ஆக்சுவலாக லாரிக்கும் ட்ரக்குக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. அமெரிக்காவில் யூஸ் பண்ணுற வேர்டு ட்ரக்கு, லண்டனில் நம்ம இந்தியாவில் யூஸ் பண்ணுற word lorry. History of lorry.
ஒன்றும் இல்லைன்னா ஆரம்பத்தில் மாடு குதிரையெல்லாம் வச்சு சரக்கு ஆகட்டும் ஏதோ பொருள் ஆகட்டும் கொண்டு போயிட்டு இருந்தாங்க.
ஆமாம்,
19ஆம் நூற்றாண்டு இறுதியில் இது வந்துச்சுண்ணா.
ஓகே. ஆனால் அப்போ இதே மாதிரியே இருந்து
இல்லைண்ணா, இது அப்போ ஓப்பனாக இருந்துச்சு. அப்போ வந்து நீராவியில் தான் அவங்க வண்டி கண்டுபிடிச்சி கொண்டு போயிட்டு இருந்தாங்க.
ஓ ஓ நீராவினா அதில் ஒரு பெரிய இது இருக்கும்ல தம்பி, சவுண்டு அந்த மாதிரிலாம் இருந்திருக்கும்.
சவுண்டு புகை அப்போல்லாம் கேபினே கிடையாது. முன்னாடி அவர் உக்காந்துக்குவாங்க இன்ஜின் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு, அப்படியே ஃப்ளாட்டாக இருக்கும்.
ஓகே ஓகே.
பின்னாடி வந்து பிளாட்ஃபாரம் செட் பண்ணிடுவாங்க, அங்கேருந்து போயிடும். ஸோ அதுக்கப்புறம் 19
இல்லை, இது வந்து ட்ரெயின் இல்லையா?
ட்ரெயின் இல்லைண்ணா இதுலேயே. அதுக்கப்புறம் தான் டீசல் பெட்ரோல் இது ரெண்டும் வர ஆரம்பிச்சது.
ஆ ஆ வர ஆரம்பிச்சு
வந்ததுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் அப்டேட் ஆனாங்க. எப்படின்னா டிரைவர்களுக்கெல்லாம் கேபின் செட் பண்ணிட்டாங்க.
ம் செட் பண்ணானுங்க.
ஸோ அதுலேருந்து வளர்ந்தது இன்றைக்கி டெய்லரு. அதுக்கப்புறம் 14 வீலு, 12 வீலு, 14 வீலு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி
பெரிய பெரிய லாரி. அதான். ஆனால் ஆரம்பத்தில் 4 வீல் தான் இருந்திருக்கும் இல்லையா? இப்போ தான் 16 வீலு 18 வீல்லாம் இருக்குது. எதுக்காக அந்த வீல் வச்சுருக்காங்க?
லோடு தான்.
லோடு பேலன்ஸ் பண்ணுறதுக்காக.
டன்னேஜ். டன்னேஜ் அதிகமாக எடுத்துகிட்டு போகலாம்னு.
தம்பி, நீ டன்னுன்னு சொன்னோன்னே எனக்கு டக்குன்னு ஞாபகத்து வருது என்னன்னா, லாரிலே அதிகபட்ச வெயிட்டை ஏற்றிட்டு போயிருக்காங்க தெரியுமா?
அதிகபட்சம்னா எவ்வளோண்ணா?
40 டன்.
ஆடியோ பிடிக்கலையாண்ணா?
ஆடியோவெல்லாம் அப்போ இருந்திருக்க மாட்டாங்க தம்பி. அது இல்லாமல் இது கின்னஸ் ரெக்கார்டுக்காக அவங்க பண்ணியிருக்காங்க.
ஓ
அதனால 40 டன் நான் அப்படியே யோசிச்சு பார்த்தாலே எனக்கு தெரிஞ்ச ஒரு 25 யானை அதுக்கு மேலே நின்னா எப்படி இருக்கும், அதை தூக்கிட்டு போயிருக்காங்க தம்பி. பரவாயில்ல. அதெல்லாம் இது மாதிரி நிறைய ஒவ்வொரு துறையிலையும் ஒவ்வொரு விஷயம் பண்ணிட்டே இருக்காங்க.
ம்
வேர்ல்டுலேயே அதிக லாரி இருக்கிற கண்ட்ரி எதுன்னு தெரியுமா?
இந்த மண்ணுண்ணா.
நம்ம மண்ணு.
எவ்வளோ தம்பி?
10 மில்லியனுக்கு மேலே இருக்குண்ணா.
10 மில்லியன் கிராஸ் ஆயிடுச்சு.
ஆமாம் இருக்கு.
ஏன்னா இப்போ எல்லாமே அதுலேருந்து தானே தம்பி. லாஜிஸ்டிக்ஸ் மேக்சிமம் வந்து அதுதான். நம்ம வெஜிடபிள்ஸ்லேருந்து மற்ற எல்லா விஷயமும் அதுலேருந்து தானே போயிட்டுருக்கு. லாரி இல்லைன்னா இன்னைக்கு பெரிய வியாபாரமே இல்லை தானே.
லாரியோட டிரைவர்ஸ் அவங்கெல்லாம் கடவுள்.
ஆ அவங்க ஆ
பஸ்ஸு ஓட்டினா பஸ்ஸு ஃப்ளைட்டு ஓட்டி பேசஞ்சரை காப்பாற்றுறீங்க. அது மட்டும் இல்லைன்னா மறைமுகமாக இந்த மாதிரி ஆமாண்ணா, இவங்க இல்லைன்னா சோறே இல்லை.
ஆமாம், பொருளாதாரத்தை உயர்த்துறாங்களே. அந்த மாதிரி இருக்கு. ஸோ இவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஹேண்ட்ஸ் ஆஃப் பண்ணியே ஆகணும்ல.
ஆமாண்ணா ஆமாம். ஸோ உற்பத்தியை அதிகப்படுத்தியாச்சுன்னா ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு தகுந்த மாதிரி லாரி மாடல்ஸ் மாற்றியாச்சு.
ம்.
இதில் அதிகப்படியானது லாரிகள் இருக்குது இந்தியாவில் அப்படிங்கிறது ஓகே.
ஆ
ஆனால் இதை வச்சு என்ன சாதனை படைச்சிருக்காங்க அப்படின்னு தெரியல.
இல்லை, நிறைய சாதனைகள் இல்லை. லாரி இருக்கிறதே ஒரு சாதனை தானே தம்பி.
அதுவும் கரெக்டு தானே.
சாதனைனோடனே எனக்கு ஒரு ஐடியா வருது. அதான் ஐடியான்றதை விட எனக்கு படித்த விஷயம் ஞாபகத்துக்கு வருது.
ம்
என்னன்னா, இருக்கிற லென்த்தியான, அதாவது நீளமான லாரியை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க.
கூட்ஸ் வண்டி மாதிரி.
ஆமாம், ட்ரெயின் மாதிரின்னு வச்சுக்கோயேன்.
ஓகேண்ணா. அதான் கூட்ஸ் ட்ரெயின். ஓகேண்ணா.
அது வந்து 115 ட்ரெய்லர் பின்னாடி அப்படியே அடிக்கிட்டே போயிருக்காங்க.
ட்ரெய்லர் வண்டியா?
ஆமாம், 1.5 கிலோமீட்டர்.
ஓகேண்ணா.
ஆனால் எனக்கு என்ன டவுட்னா தம்பி, இவ்வளோ பெரிய லென்த்தியான ஒரு லாரியை கிரியேட் பண்றாங்க, அதுக்கு எத்தனை கீர் இருந்திருக்கும்?
ம் சரிண்ணா. நார்மல் லாரி இருக்குல்லண்ணா, அது வந்து 10 வீலு, அதுக்கே 7 கீரு, 12 வீலு, 14 வீலு, 16 வீலு.
ஆ 10. ஆ
இந்த மாதிரி லாரிகளுக்கு மேக்சிமம் 16 கீர் வரைக்கும் போகும்.
16 கீரை தம்பி. நம்ம கார்ல 5 கீருக்கே வந்து சில பேர் இருக்காங்க, 2 கீர் தான் யூஸே பண்ணுவாங்க அதிகபட்சம்.
ஆமாம், அதுவே வேண்டான்ட்டு இப்போ ஆட்டோமேட்டிக்
இது என்ன 16 கீருக்கு போயிட்டு இருக்கு? இதுல ஆட்டோமேட்டிக் கீர் இருக்கா தெரியல.
எதுனா
லாரியில பெருசா இல்லை. ஆனா மேபி இன் ஃபியூச்சர்ல வரலாம்.
நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் வரலாறு பேசிட்டோம்.
ஆ
இதை வந்து பிஸ்னஸாக கொஞ்சம் பேசலாமா?
ஆ கண்டிப்பா கண்டிப்பா அது பேசு.
ஏன்னா என்னதான் லாரி சேவை இருந்தாலும் இதை நம்பி பல பேர் பொழைக்கிறாங்க, இதை நம்பி பணக்காரங்களாக இருக்காங்க.
ஆமா, நீ நம்ம நாமக்கல்ல எடுத்துக்கோவேன், நம்ம ஓப்பனாவே பேசுவோம், எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான்.
ஆமாம், தெரிஞ்சதுதான்
பெரிய பணக்காரங்கன்னா 2 விஷயம் பண்ணியிருப்பாங்க. ஒன்று கோழி பண்ணை, இன்னொன்று லாரி.
லாரி.
ஸோ அப்படி லாரியில வந்து அவ்வளோ பெரிய பிஸ்னஸ் நடந்துட்டு தான் இருக்குது தம்பி. காரணம் என்ன, அதான் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி நம்மளுடைய லாஜிஸ்டிக்ஸ் எல்லாமே இந்த லாரியில தானே போயிட்டு இருக்கு அப்படின்றதுனால அது ஒரு இதாகவே இருக்கு.
ம் ஆமாண்ணா
இதுலயே டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் லாரிஸ்லாம் இருக்குல்ல.
ஆமாண்ணா, நிறையா இருக்கு.
ம்.
இப்போ லாரியிலே வீலு வச்சு சொல்லி அது டன்னேஜ் அதிகப்படுத்தி அவங்க அது மூலியமா வருமானத்தை அதிகப்படுத்திக்கிறாங்க, அது ஒன்று.
ஆமா ஆமா ஆமா.
அப்புறம் கேஸ் வண்டிங்க, ஃபயர் என்டாஸ்மெண்ட் அந்த கான்செப்ட் கேஸ் வண்டி, நீங்கள் சொன்ன ட்ரெய்லர் வண்டி.
ம். ஆ
அதுக்கப்புறம் இப்போ நம்ம கோழி பண்ணைக்கு போகிறதெல்லாம் கூண்டு வச்ச மாதிரி வண்டிகள், அது வந்து 407 ஈச்சரு அந்த மாதிரி அந்த பேஸ்னா.
ஆ ஆ ஆ ஆ ஆ. ஆனா நீ அடிக்கடி சொல்லுவியே, என்ன லாரி? லாரி.
மூக்கு லாரி வந்து ஆரம்ப காலத்தில் இருந்துச்சுன்னா அது இப்போ யூஸ் பண்ணுறது இல்லை.
ஆனா அது செம மாசா இருக்குல்ல.
பயங்கரமான வண்டி, செம்மையாக இருக்கும், தெரிப்போம் அந்த வண்டியை பார்த்தாலே எமன் வராண்டா அப்படி.
அதான் அதான் அதான்.
அது வந்து ஆர்டினரி ஸ்டேரிங்ண்ணா.
ஆ
இது வந்து இப்போ பவர் ஸ்டேரிங் காருக்கு மாதிரியும் கொண்டு வந்தோன்னா லைட்டாக இது பண்ணால் திரும்பிக்குது.
ம்.
அது போட்டு
கை ஃபுல்லா இறக்கணும். ஆ அதான் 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 அதான்.
ஆமாம், அவன் எந்திரிச்சுக்கிட்டு இப்படி பண்ணுவான் டிரைவரு. நான் ஸ்கூல் படிக்கும்போது எந்திரிச்சுக்கிட்டு இப்படி இழுப்பானா, அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தான் லாரி திரும்பும்.
அப்படியே பாடி பில்டர்
அந்த அந்த மூக்கு வச்சுக்கிட்டு அந்த டயர் திரும்பும் போதே.
வேற லெவல்ல இருக்கும். நீ சொல்லும் போதே அதை அப்படியே போய் பார்க்கணும் போல இருக்கே தம்பி.
அப்புறம் இந்த சென்னையில் அந்த விவேக் சார் காமெடியெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா சொல்லுவார், நான் பிரேக் பிடிக்காத தண்ணி லாரி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ கேட்டகரியில் வருது.
ஸோ அதெல்லாம் இந்த கேட்டகிரி லாரிக்கு தான்.
அதான் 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 தம்பி, பிஸ்னஸ்ன்னு நம்ம பேசிட்டு இருந்தோம். ஒரு லாரி வாங்கணும்னா எவ்வளோ செலவாகும்?
ஆனால் பொதுவாக நம்பூர் சைடு, நாமக்கல் சைடு என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், நாமக்கல் லாரிக்கு மட்டும் இல்லை, பாடி பில்டிங்கும் ஃபேமஸ்.
ம். ஆமாம், கரெக்ட்.
அதெல்லாம் போர்வெல் இது எல்லாமே திருச்செங்கோடு, கரூர், நாமக்கல் மோஸ்ட்லி இது எல்லாமே உட்டில் செய்வாங்க நம்ம ஊர் லாரிங்க.
விக்கு வண்டி இது.
மற்றதுல எல்லாமே இந்த ராஜஸ்தான் அந்த மாதிரி வண்டிங்கெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த கயிறு தொங்க விட்டுருப்பானுங்க.
ஆ ஆ ஆ பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன். ஆ ஆ.
அத்தனை இது கூட்டிக்கிட்டே போவான் அவன்.
ஓ ஆ.
NH7 விட்டா காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் சுத்தம் பண்ணிகிட்டே போயிடும்.
ம். சரி.
நம்ம ஊருக்கு நம்ம ஊர் வண்டி பிடிச்சிருக்க மாதிரி எனக்கு பிடிச்சிருக்குண்ணா. இது ஒன்று.
ஓகே.
ரெண்டாவது, நம்ம ஊருக்காரங்கெல்லாம் நிறைய பேர் லாரி வச்சுருக்காங்கண்ணா.
ம் ம்.
ஸோ இதெல்லாம் வாழ்ந்தவங்க நிறையா இருக்காங்க, விழுந்தவங்களும் இருக்காங்கண்ணா. அது வந்து பிஸ்னஸ்.
ஆமாம், அது நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆ ஆ.
சில பேர் வீடு வாங்கணும், கார் வாங்கணும். நாமக்கல் சர்க்கிள் சரி, இங்கே இருக்கிற சர்க்கிள் எல்லாருமே சொந்தமாக ஒரு லாரி போடணும் அப்படிங்கிறது பல பேர்த்தோட கனவாக இருக்குது.
போடணும். ஆ
ஆனால் அதுக்கு என்ன முதல்ல பண்ணணும்னு நான் விசாரித்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா, 2 லாரி போடுற அளவுக்கு உன்கிட்ட காசு இருந்தா ஒரு லாரி போடு.
ஆ. என்ன தம்பி ஏதோ ஃபார்முலா சொல்கிற மாதிரி சொல்கிறேன்.
ஆமாம், அப்படிதானே சொல்கிறாங்க. அது நாமக்கல்லோட பழமொழியாகவே ஆயிடுச்சு.
ஆ ஆ ஆ. அதான் அதான் அதான்.
எங்கள் அப்பா ஒன்று சொல்லுவாருண்ணா, லாரி வாங்குறேன்ப்பா அப்படின்னு. நான் காலேஜ் படிக்கும்போது நானும் சித்தி பையனும் 2 பேர் சேர்ந்து லாரி ஒன்று வாங்கலான்ட்டு இருக்கும்போது அப்பா ஒன்று சொன்னது, ஆணையை கட்டி தீனி போடுற மாதிரி தம்பி கஷ்டம் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ஆ கரெக்டு தான். யானை மாதிரி. ஆ
ஸோ விசாரித்து பார்க்கும்போது அந்த தியரி சொன்னாங்கண்ணா, என்னன்னா 2 லாரி காசு வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா
அதான் அதான். ம். இப்போ ரெண்டு லாரி காசுனா எவ்வளோ வருது? ஒரு 35 லட்ச ரூபாய் வருமா? இல்லை 60 லட்சம்?
சேஸு. ஆனால் சேஸு பாடி கட்டுறது தானா அது.
ஆ
இப்போ ஆரம்ப காலத்தில் எனக்கு அதோட ரேட் தெரிஞ்சிச்சுன்னா, அதுக்கப்புறம் இப்போ ஃபீல்டு மாதிரி
அதான் அதான் புரியுது. அல்ல ஒரு ஆவரேஜாக நம்ம சொல்லுவோமே, கரெக்டாக ப்ரைஸ் வைஸாக சொல்லணுன்றது இல்லை, ஆவரேஜ்.
35லேருந்து 40 அந்த
ஆ ஒரு லாரியோட விலை 35லேருந்து 40 லட்ச ரூபாய்.
ஆனால் கையில் ஒரு 1 கோடி ரூபா இருந்தால் ஒரு 2 லாரி மட்டும் போடுங்க.
ஆ
அதுக்கப்புறம் அந்த காசை வைங்க. ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம ஆர்டர் பிடிச்சி போயிட்டு இறக்கிட்டு ஏற்றிட்டு வரி படிக்க
ம். அதுதான் முக்கியம். நீ ஆர்டர்னு சொன்னேன்னா அதுதான் முக்கியம். நீ சொல்ற மாதிரி 2 லாரிக்கு காசு இருந்துச்சுன்னா ஒரு லாரி வாங்கலாம். அட் the same time நம்ம போய் கஸ்டமர்ஸை பிடிக்கிற அளவுக்கு நம்மளால அந்த திறமை இருக்கா அப்படின்றத பார்த்துட்டும் சில பேர் அந்த இது பண்ணுவாங்க இல்லையா?
இருக்காங்கண்ணா.
ஆ
இன்னொன்று என்னன்னா, லாரி சம்மந்தப்பட்டது பட்டறைங்க அந்த மாதிரி இருக்குன்னா, இதை சார்ந்து நாமக்கல்ல பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு மேலே கூட கடைங்க இருக்குண்ணா.
ம்.
ஏன்னா எல்லா ரோட்லையுமே நீங்கள் பட்டறையை பார்க்கலாம். இதை தாண்டி பிஸ்னஸே எப்படி போகிறது, கஸ்டமர் எப்படி பிடிக்கிறதுனா, நீங்கள் எங்கே பார்த்தாலும் ஒரு லாரி புக்கிங் ஆஃபீஸ்னு ஒன்று வரும்.
ஆமா.
அது வந்து புது லாரி புக் பண்ணுறது இல்லைன்னா ஆர்டர் அவங்க புக் பண்ணி வச்சிருப்பாங்க, நம்ம போய் பிக்கப் பண்ணிட்டு வருது.
ஓ கமிஷன்.
நான் போயிட்டு புக் பண்ணிடுவோம்னா புக் பண்ணிட்டு அங்கே எவ்வளோன்னு சொல்லிட்டு பேசிடுவாங்க அவங்களே.
ம் ம்
நம்ம போய் இறக்கி விட்டோமா அந்த அமௌண்ட்டை நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. டிரைவருக்கு படிக்காசு.
படிகாசு. ஓகே. சரி தம்பி, நீ சொல்றதெல்லாம் ஓகே. இப்போ நம்ம லாரியை பற்றி சுத்தமாக தெரியாத நமக்கே வந்து இந்த மாதிரி ஒரு சிம்பிளான விஷயம் தெரியுது. ஆனால் லாரி பிஸ்னஸ் பண்ணுறாங்களே, லாரி வாங்கணும்னு நினைக்கிறாங்க, வாங்கிடுறாங்க, லாஸ் ஆகுது. அந்த லாஸ் எப்படி ஆகுது?
ரெண்டு விஷயம்ண்ணா. ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஒரு லாரிக்கு மட்டுமே காசு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அவங்க அதுக்கு வந்து காசு போட்டு லாரி வாங்கிடுவாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் அந்த கார் வாங்கினா எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணணும், அந்த மாதிரி இங்கே போயிட்டு சம்பளம் கொடுக்கணும்.
ஆமாம். ம்.
சப்போஸ் வண்டி ஏதாவது டச் ஆயிடுச்சுன்னா ஆடியோ, போலீஸ், அதுக்கப்புறம் வண்டி சரி பண்ணுறது.
ஆமாம். ம்.
ஸோ இருந்த காசெல்லாம் லாரி வாங்கிட்டா இது எப்படி செலவு பண்ணுறது, காசு இருக்காது.
கரெக்டு. ஆ ஆ
ரெண்டாவது டிரைவர்ஸு, நல்லா டிரைவர் மாட்டினாங்கன்னா ஓகே.
ஆ. ம்.
ஏன்னா நீங்கள் ஓட்டுறதான் கணக்கு. இப்போ வந்து அந்த இது ஜிபிஎஸ் இருக்குது, எங்கே நிறுத்தியிருக்காங்க, எங்கே போகிறாங்க, எவ்வளோன்னு தெரியுதுன்னா, அப்படி தெரிஞ்சாலுமே டிரைவருங்க பற்றாக்குறை இன்னமும் இருக்குது.
ஜிபிஎஸ். ஆ, தெரியுது.
ஒரு டிரைவர் வந்து இங்கேருந்து ஒரு குஜராத் இந்த மாதிரி போயிட்டு வராங்கன்னா ஒரு 30லேருந்து 40 ரூபா வரைக்கும் சம்பாதிப்பாங்க.
ம்.
சீக்கிரம் போயிட்டு வந்தாங்கன்னா அடுத்த நாடு எடுத்துகிட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க.
அதான் அதான்.
போகிற இடம் ஏதாவது மழை பெஞ்சு லாரி நின்றுச்சு, ரிப்பேர் ஆகி லாரி நின்றுச்சு அப்படின்னா ரெண்டு வாடகை, அதாவது 30 30 60,000 ரூபா பார்க்க வேண்டியதில் 30,000 தான் வரும்.
ம்.
ஸோ அப்படின்போது 30,000 ரூபா லாஸ்.
இப்போ இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரிந்தா, எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் வடிவேல் சொல்கிற மாதிரி பிளான் பண்ணி செய்யணும்.
ஆமாம்
பிளான் பண்ணலைன்னா நம்மள செஞ்சிடாது.
ஆமாம். அதே மாதிரி எங்கே லோடு எடுக்க போகிறோம், அங்கே திருட்டு ஏரியா இருக்கா?
ம். ஆமா, அது கூட இருக்குல்ல. இப்ப இந்த நம்ம தீரன் படத்துல வர மாதிரியே கூட நிறைய அந்த நடுவுல வழிமறிச்சு லாரிக்காரங்களுக்கு நிறைய நடக்குதுன்னு சொல்ல கொன்னே விட்டுருவானுங்க.
ஆமாம் ஆமாண்ணா, கொன்றுவானுங்க, கொன்னுறானுங்க, பொருளை எடுத்துடுறானுங்க, வண்டி நிறுத்தி இருந்தால் டீசல் ஆட்டை போட்டுருவானுங்க, டயரு கழட்டுறவங்க முதல் கொண்டு எல்லாமே இருக்கான்.
ஆ ஆ. ஐயோ,
சில ஏரியாவில் நைட் டைம் ஓட்டாமல் வண்டி ஓரம் கட்டி நிறுத்திடுவாங்கண்ணா.
நிறுத்திடுவாங்க. Okay okay okay.
இப்போ எங்கள் சித்தி பையனுக்கே 4-5 பவுன் தூக்கிட்டானுங்க, உள்ளே படுத்து எல்லாம் இறக்கி விட்டு தூக்கிட்டு போகணும் முடியாது.
அப்படியா? இதெல்லாம் ஒன்றும் பண்ணவே முடியாது.
அவனுக்கு இன்னொரு இன்சிடென்ட் நடந்துட்டு, வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறான், திருடன் வந்துட்டான்.
ஆ.
அவனை தூக்கவும் முடியாது, அவனை எதுவும் பண்ணவும் முடியாது. ஏன்னா அவனை ஏதாவது பண்ணோமா அடுத்த இது தாண்டும் போது ஒரு ஊரே நிற்கும் அவனுக்கு சப்போர்ட்டாக.
ம் ம் ம்
அப்போ என்ன பண்ணுவான், கத்தி எடுத்து இது பண்ணிட்டான். அதனால இரும்பு வலை போட்டிருப்பாங்க பாருங்க, எல்லா லாரிக்கும் சட்டர் இல்லாமல் இரும்பு வலை இருக்கும்.
ம் ம்.
போலீஸ்க்கு எப்படின்னா காவல் லாரியில இரும்பு வலை இருக்கும், அது காரணம் இதுதான்.
ஆமா ஆமா, பார்த்துருக்கேன். ஆ ஆ ஆ ஆ <laughs>
ஆமாண்ணா. ஸோ அதையும் அது இழுத்துட்டான், அது சட்டரை லாக் பண்ணிட்டான், கத்தி எடுத்து போட்டான், கையில கிழிச்சிருச்சு யுவராஜுக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
டக்குன்னு அந்த இரும்பு வலையை போட்டு லாக் பண்ணி விட்டான்.
ஓகே.
அதுக்கப்புறம் அவன் அப்படியே குதிச்சுட்டான். இவனும் கொஞ்சம் ஓட்டி ஓட்டி அப்படியே தப்பிச்சு வந்துட்டான்.
Oh my God.
லாரிக்காரங்க ஒரு நாள் லாரிக்காரங்களோட வாழ்க்கையை நம்ம விளாக் எடுக்க போறோம்னா அது நம்ம அண்ணன்ட்ட ஒருத்தர்கிட்ட பேசிட்டேன்.
ஆ,
இந்த கல்யாண வேலையாக இருக்கனால கூடிய சீக்கிரம் அவரை கூப்பிட்டு வந்து one day.
சரி. அப்போ one day in lorry
ஆமாண்ணா, லாரி டிரைவர்ஸ் அவங்களோட வாழ்க்கைய வரலாறை பற்றி பேச போகிறேன்.
drivers.
ஏன்னா இங்கே அவங்களுக்கு பேட் இமேஜ் இருக்குண்ணா.
ஆ கரெக்டு. நீ என்ன மீன் பண்ணேன்னு தெரியுது.
லாரிக்காரங்கன்னா பொண்ணு, ஆமாண்ணா, லாரிக்காரங்கன்னா சினிமாக்காரனா பொண்ணு தர மாட்டாங்கன்ற மாதிரி லாரிக்காரனா பொண்ணு தர மாட்டாங்க. ஸோ இவ்வளோ கஷ்டப்படுறவங்க இருக்காங்க.
ஆனா
ஸோ அப்படின்னும் போது அசால்ட்டாக
இல்ல, இவ்வளோ கஷ்டப்பட்ட என்னதான் காசு நிறைய வந்தாலும் அதுக்கு பின்னாடி இவ்வளோ கஷ்டங்கள் இருக்குல்ல, அது நிறைய பேருக்கு தெரியறது இல்ல. நம்ம வீடியோ மூலமா அது தெரிஞ்சிருக்கிறதுக்கு நாம தான் பெருமை பண்ணோம்.
ஆமாம், மோஸ்ட்லி வெளியூர்காரங்களுக்கு லாரி இருக்கும். ஆனால் நம்ம இதுலேயே வாழ்கிறோம்.
தெரியாது அவங்களுக்குலாம், அவங்களாம் கார்ல ஏசி போட்டு வாழ்ற ஆட்கள்.
இன்னொன்று லாரியில் ஏசியே கிடையாதுண்ணா, நார்மல்.
அது வேற இருக்கு.
நான் இப்போ அசோக் லேலண்ட், டாட்டா, அதுக்கப்புறம் பாரத் பென்ஸு, அதுல எல்லாம் ஏசி கொடுக்குறாங்கன்னா, ஆனால் மைலேஜ் காட்டணும்.
ஹை கிளாஸ்
அதனால இந்த மாதிரி வெளியூர் போகிற இந்த நம்மள மாதிரி இந்த லாரிக்கெல்லாம் அதெல்லாம் கிடையாதுண்ணா.
கிடையாது.
ஒரே ஒரு சின்ன ஃபேன் இருக்கும். அந்த இன்ஜின் ஹீட்டுக்கு அந்த அந்த ஃபேனு உரைக்கவே உரைக்காது. ஆனால் வீட்டில் வைக்கிறோம்னா ஏசி, அதோட வெளியே ஜன்னலுக்கு மேலே ஒரு இது வைப்போம்ல ஃபேனு, அந்த மாதிரி நாமக்கெல்லாம் ஒருத்தர் உள்ள ஏசி வச்சு அந்த இது வெளியே வச்சு கொடுத்துருக்காரு.
ஆமா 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 தம்பி, ஆமா தம்பி. ஓ சரி, அதான் இந்த மாதிரி என்னென்ன கஷ்டங்கள் இருக்கோ அதை சார்ட் அவுட் பண்றதுக்கும் நம்ம மனித மூளை வந்துட்டு.
இருக்குண்ணா.
ஆமா, ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு தம்பி இந்த வீடியோ வந்து. நீ சொல்ற அந்த லாரி ஓனர்ஸ், இந்த லாரியில தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சுட்டு இருக்கிற நம்ம நண்பர்கள் அனைவருக்கும் வந்து சமர்ப்பணம்
கூடி சீக்கிரம் வாழ்க்கை வரலாறு வரப்போகுது, லாரிக்காரங்களோட லைஃப் ஸ்டைல்ஸ்.
பண்ணிடுவோம். ஓகே,
ஸோ அதை அடுத்த வீடியோவில் காட்டிடலாம்ண்ணா.
காட்டிடலாம். ஸோ லாரி டிரைவர்ஸை வந்து நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் தம்பி. நம்ம Yogam Vlogs வந்து ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராம் ரெண்டுலையுமே இருக்குது. மறக்காம அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. டெஸ்கிரிப்ஷன்லேயே அதோட லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா
லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணியிருக்கேன்.
மறக்காம நம்ம Yogam Vlogs YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத செலக்ட் பண்ணி வச்சுட்டீங்கன்னா தான்.
நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி.
நன்றி. Yogam Vlogs.
Yogam vlog.